அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலக வாழ்க்கையிலே அவ்வப்போது நம்மோடு கூட வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். நம்மை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். தேவனுடைய பரிபூரணத்துக்கு நேராக நம்ம நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரே ஒரு வசனத்தை சிந்தித்து பார்க்கும் பொழுது நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், இப்பொழுது எப்படி இருக்கிறோம் என்பதை அது சுட்டி காண்பிக்கிறதாக இருக்கிறது. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு போதனைகள் தேவனுடைய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் போது அந்த போதனைகள் மூலமாக தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளவும், தேவனுடைய வழிகளிலே நாம் நடக்கவும், அவருக்காக செயல்படவும் ஆண்டவர் விரும்புகிறார். காலமானது நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் பலப்பட்டு கொண்டு இருக்கிறோம், ஸ்திரப்பட்டு கொண்டிருக்கிறோம். குழந்தையாக இருக்கும் பொழுது குழந்தைக்குரிய யோசனைகள், சிந்தனைகள், கொஞ்சம் வாலிப நாட்களிலே அதற்குரிய சிந்தனைகள், விளையாடுவது, அப்படி மற்ற காரியங்களிலே ஈடுபடுவது, அதற்கு பிறகு ஒரு வேலைகளை தேடுவது, அந்த வேலையிலே சம்பாத்தியம் பண்ணுவதிலே குறிக்கோளாக இருப்பது. தேவனுடைய அன்பு இது தனிப்பட்ட ஒரு நேரங்களை நாம் ஒதுக்கி அதற்குரிய நேரத்தை ஆண்டவர் சொல்லும்போது ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாது.